கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 6வது வசனம். 2 தீமோத்தேயு 2:6-7. பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் முந்தி பலனை அடைய வேண்டும். நீ வேலை செய்தா கூலி உன்னுடையது, அடுத்தவனுடையது அல்ல. நீங்கள் என்ன பிரயாசப்பட்டா அதனுடைய பலன் உங்களுடையது. கர்த்தர் எல்லா காரியங்களிலும் அப்படிப்பட்ட மேலான புத்தியை உங்களுக்கு தருவார். இதுவரையிலும் நம்ம பிரயாசப்பட்டு நம்ம வட்டிக்காரன் வாங்கியிருக்கலாம், கடன்காரன் வட்டியை வாங்கிட்டு போயிருக்கலாம், கடன் பட்டிருப்போம், அலசல் பட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ பிரயாசப்பட்ட பலனை நீ அனுபவிக்க போற, உன் பிள்ளை அனுபவிக்கும். ஆபிரகாமை பற்றி ஈசாக்கு பாருங்க, யாக்கோபு, ஆபிரகாம் ஈசாக்கு, ஈசாக்குமா யாக்கோபு. லாபானிட்ட சிக்கிட்டான் பாருங்க, 10 முறை சம்பளம் மாற்றி இருக்கிறார். ஆதியாகமம் 31 பாருங்க, எவ்வளோ அழகாக சொல்லி இருக்கிறார். அதில் தான் அந்த வசனம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக சொல்லியிருப்பார். ஏன்னா எவ்வளோ அழகாக சொல்ல பாருங்க, என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோட கூட இராமல் இருந்தால் இப்போ நீ வெறுங்கையா அனுப்பியிருப்பேன்னு. நான் சொல்கிறேன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் உங்களோட கூட இருக்கிறார். உங்களை ஒருத்தனை வெறுங்கையா அனுப்ப முடியாது. நீங்கள் பட்ட வேலைக்கு சம்பளம் உண்டு, கட்டாயம் உண்டு. உங்கள் சம்பளத்தை வேற ஒருத்தன் எடுக்க முடியாதுங்க. உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் உங்கள் வருமானத்தில் சந்தோஷமாக இருக்க கர்த்தர் கிருபை கொடுக்கிற கர்த்தர். ஏன்னா 10 முறை இதுவரை நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், இனி உங்களை யாரும் மட்டம் தட்ட முடியாது. எஸ்தர் மொர்தெகாய் பாருங்க, வாசல் ஓரத்தில் அது சஞ்சலப்பட்டுட்டே இருந்தான், அவனுக்கு ஒன்றுமே இல்லைன்னு. ஆனால் அவனை மொத்த ராஜ்யத்துக்கும் அதிபதியாய் உயர்த்தின கர்த்தர் உங்களையும் அப்படி உயர்த்துவார். உங்கள் பிள்ளைகளை அதே போல சிம்மாசனத்தில் இருப்பாங்க. கர்த்தரை மட்டும் பார்த்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்கள் சம்பளத்தையோ உங்கள் வருமானத்தையோ ஒருத்தர் எடுக்க முடியாதது உங்களுடையதாக இருக்கும் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமென்.